ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டக்காய் வச்சு குழம்பு செய்யலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. உடச்சிட்டு அலசி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. இது மூணு நல்லா வெடிக்கட்டும். இப்போது கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்தும் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றும் நறு நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து குழம்பு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா நல்லா வதங்கட்டும் வெங்காயம். அதில் ஒரு பச்சை மிளகாயும் ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கோங்க. அதோடு சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. கூட கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும், நல்லா தக்காளி வதங்கிரும் கல் உப்பு சேர்த்தோன்னே. இப்போ ஒரு சின்ன கோழி குண்டு அளவு புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப வேணாம், ஒரே ஒரு கோழி குண்டு அளவு புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ சுண்டைக்காயை அதில் போட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். சுண்டைக்காயும் சேர்ந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூளும் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதை நல்லா அந்த மசாலா அந்த சுண்டைக்காயோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சுண்டைக்காய்க்குள்ளே போகட்டும். எல்லாம் நல்லா மசாலாலாம் சுண்டைக்காய்க்குள்ளே போயிடுச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சுக்கிட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர நேரம் நம்ம வந்து இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி நான் வச்சுருக்கேன், பாலாக எடுத்து வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து தேங்காயை அப்படியே அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். இல்லை தேங்காய் பிடிக்காதவங்க அப்படியே நீங்கள் வந்து கொதித்து நல்லா வற்றின பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இறக்கி வச்சுக்கலாம். எந்த உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த சுண்டைக்காய் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சுண்டைக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும்.